வணக்க மக்களே, சற்றுமுன் வெளியான செய்தி ஒன்று வெளியாகியுள்ளதாம். பாமக தலைமை பதவிக்கு வரும் என்றாம். அன்புமணியை ஓரங்கட்ட மாஸ்டர் பிளானாம். வாங்க வீடியோவை முழுமாக்கலாம். அதாவது தமிழக அரசியல் களத்தில் ஒவ்வொரு கட்சியும் தனது தனிப்பெரும்பான்மை இழந்து வருகிறதா. அதில் சொல்லப்போனால் அதிமுக கட்சிக்குள்ளே உட்கட்சி மோதலாக தீவிரமெல்லாம் அடைந்து வரும் நிலையில்தான் இந்த செய்திகளாக பார்க்கப்படுகிறது. அதே போலதான் பாமகவும் தற்சமயம் இரு அணிகளாக பிறந்த சூழலில் இருக்கிறதா. அதாவது அதிமுகவின் உட்கட்சி விவகாரங்கள் சம்பந்தப்பட்டவர்களை எப்படி டெல்லி சென்றார்களோ அதே போலதான் பாமகவும் தனது உட்கட்சி பிரச்சனையை முடிக்க அமித்ஷாவை சந்திக்க உள்ளதாக தகவல் எல்லாம் வெளியாகலாம். அதாவது எடப்பாடி பழனிசாமியை பொறுத்தவரை சந்திக்கும் எந்த ஒரு பயனும் இல்லை, தனது நிலைப்பாட்டிலிருந்து மாறுவதாக தெரியவில்லையாம். ஒருபோதும் ஓபிஎஸ், டிடிவி, சசிகலா, தற்சமயம் செங்கோட்டையன் உள்ளிட்டவர்களெல்லாம் தனது இயக்கத்தில் அதாவது தனது இணக்கத்தில் வைக்க மாட்டேன் என்பதில் தீர்க்கமாக உள்ளார் எடப்பாடியார். அதே பிரச்சனை தான் தற்பொழுது பாமகவில் விழும் நிலவுகிறதாம். வாரிசு அரசியலை கொண்டு வர வேண்டாம் என எதிர்த்த அன்புமணியோ தனது மனைவியை மட்டும் ஏன் தேர்தலில் நிற்க வைக்க வேண்டும் என்ற கேள்விகளெல்லாம் மக்களிடம் எழுந்ததாம். இதற்கு முன்வைத்துள்ள ராமதாஸ் அவர்கள் மகள் வழி பேரனுக்கு பொறுப்புகளெல்லாம் வழங்கினார். ஆனால் அங்கிருந்துதான் அதிகார மோதலே உச்சக்கட்டை எட்டத் தொடங்கியதாம். அதிலிருந்து தான் தனித்தனியே நிர்வாகிகளெல்லாம் அமைத்து நீக்குவதற்கு உள்ளிட்ட வேலைகளெல்லாம் செய்து வந்தார். அது மட்டுமன்றி இரு பொதுக்குழு கூட்டம் நடத்துவதோடு அன்புமணி நடத்திய பொதுக்குழு கூட்டம் செல்லாது என்றும் அன்புமணி ராமதாஸ் அவர்கள் அறிவித்ததாக செய்திகளெல்லாம் வெளிவந்தன. அதோடு மட்டுமல்லாமல் அதை விடாது ராமதாசும் தனது பொதுக்குழுவில் அன்புமணிக்கு எதிராக பதினாறு குற்றச்சாட்டுகளை முன்வைத்து தீர்மானத்தையும் நிறைவேற்றிவிட்டாராம். அதற்கு பதிலடி கொடுக்கும்படிதான் இதை வைத்துள்ளார் என்றே செய்திகள் பார்க்கப்பட்டதாம். ஆனால் அன்புமணியோ எதையும் கண்டுகொள்ளவில்லை. இதனால் தான் கெடு தேதியும் முடிந்தது. அன்புமணியை அனைத்து பொறுப்புகளிலிருந்தே கட்சியிலிருந்து நீக்கிவிட்டார் ராமதாஸ் அவர்கள். இதற்கிடையில் தான் தேர்தல் ஆணையமிடமிருந்து இரண்டாயிரத்தி இருபத்தாறு வரை அன்புமணி ராமதாஸ் கட்சியின் தலைவராக தொடர்வார் என்ற கடிதமெல்லாம் தேர்தல் ஆணையத்திலிருந்து பிறப்பிக்கப்பட்டுள்ளதாம். கட்சியின் வழக்கறிஞர் பாலு கூறியதாவது அனைவருமே ஒரு பெரிய அதிர்ச்சியும் அளித்துள்ளதா. அதாவது ஆனால் அது முற்றிலும் பொய். அப்படிப்பட்ட ஒரு தகவலை இவர்களே சித்தரிப்பதாகவும் அலுவலக இடத்தின் முகவரியை அன்புமணி மாற்றியுள்ளதாக அவர் மீது தொடரப்பட்ட குற்றச்சாட்டுகளை எல்லாம் ராமதாஸ் தரப்பு வைத்திருக்கின்றார்களாம். இதை அடுத்துதான் ஒரு முடிவுக்கு கொண்டு வர வேண்டும் என்பதற்காகவே தற்சமயம் ராமதாஸ் அமித்ஷாவை சந்தித்து அவர்களது ஆதரவை பெற உள்ளார் என்ற செய்திகளெல்லாம் அரசியல் வட்டாரத்தில் பேசப்பட்டு வருகிறது. இதனிடையேயாக அதிகாரப்பூர்வ தகவல் எதுவும் வெளிவராததால் இது காரணம் என்றும் கூறலாம். அதனைத் தொடர்ந்துதான் வருகின்ற இரண்டாயிரத்தி இருபத்தாறு சட்டமன்ற தேர்தலில் கண்டிப்பாக அதிமுகவுடன் கூட்டணியில் பாமக நிலைக்குமா என்ற நிலையில்தான் மக்களின் கேள்விக்குறியாகவும் இருந்து வருகிறதா. அதிமுகவுடன் கூட்டணி பாமக வைத்தால் கண்டிப்பாக தமிழகத்தில் அதிமுக பாஜக கூட்டணியானது தமிழகத்தில் ஒரு மிகப்பெரிய ஒரு கட்சியாக திகழக்கூடும் என்ற ஐயமும் இல்லை. மக்களிடம் ஒரு நல்ல வரவேற்பு இருப்பதாக செய்திகள் பார்க்கப்பட்டு வருகிறதா. மேலும் இது போன்ற வீடியோக்களை தெரிந்து கொள்ள நமது சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளும். நன்றி, வணக்கம்.